மாநாடு நடத்தினோம். நீங்கெல்லாம் என்னுடைய அழைப்பை ஏற்று பெரும் திரளா வந்து மதுரையில கலந்துக்கிட்டீங்க. அப்ப அவர் என்ன பண்ணாரு? ஒரே இந்த மக்களுடைய 50 ஆண்டு கால கோரிக்கை வலையர் புனரமைப்பு வாரியம் அமைத்து கொடுங்கன்னு நம்ம கேட்டோம். அவர் அவசர கதியில அதற்கான அரசு ஆணையை போட்டார். அதன் பிறகு முதலமைச்சராக இப்ப இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் 15க்கும் மேற்பட்ட நல வாரியங்களை அமைத்திருக்கிறார்கள். புதிதாக போன ஆட்சியிலே போடப்பட்ட இந்த மக்களுடைய 50 ஆண்டு கால கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த வலையர் புனரமைப்பு வாரியத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. எல்லா கூட்டத்திலையும் சொல்றோம், முத்தரையர்கள் கோரிக்கை வைத்தால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கண்ணு தெரியாம போயிருது. முத்தரையர்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் செஞ்சா தமிழக முதல்வருக்கு காது கேட்காம போயிருது. மத்தவங்களுக்கெல்லாம் எல்லாம் பண்ணி கொடுக்கிறாரு, ஆனா நமக்கு என்ன பண்றாரு? பட்ட நாமத்தை தான் போட்டுட்டு இருக்காரு முதல்வர் ஸ்டாலின். முதல் முறையா சென்னையில இருந்து சென்னை துவங்கி கன்னியாகுமரி வரைக்கும் கூட்டணி அந்தஸ்துல இந்த சமூகத்திற்கான அங்கீகாரத்தை கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் மூன்றாவது முறையா பாரத பிரதமர் ஆக போறாரு. வெற்றியின் பக்கம் நாம நிக்கிறோம். எங்க நிக்கிறோம்? வெற்றியின் பக்கம் நிக்கிறோம். அவருடைய பிரதிநிதியாக தான் இங்க யார் நிக்கிறா? முன்னாள் முதல்வர், எந்த துரோகமும் பண்ண தெரியாதவர், ரொம்ப நல்லவர். அவர் எப்படி தெரியுங்களா சொல்லுவாங்க? பணிவானவர்னு சொல்லுவாங்க. பத்திரிகையில எழுதும்போது என்ன பண்ணுவாங்க? பணிவானவர்னு சொல்லுவாங்க. ஐயா முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களை ரொம்ப தன்மையானவர், மக்களோட எளிமையா பழகக்கூடியவர். நாம ஆதரவு தெரிவிக்கிறோம். தமிழர் தேசம் கட்சியும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோமோ அவர்கள் இந்த மண்ணிலே வெற்றி பெற வேண்டும். ஆகையால நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் என்ன சின்னம்? பலாப்பழம். எந்த சின்னத்தில் வேணாலும் நிக்கலாம். நாம ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். நாம நல்லவர்களை மட்டும்தான் ஆதரிப்போம். அதுதான் வரலாறு. இத்தனை ஆண்டு காலமா காலம் காலமா ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து வாக்களித்து நாம செல்லாத ஓட்டுகளை போட்டு இருந்தோம். போன தடவை 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் திமுக சார்பில் போறாங்க. நான் போயிருக்கேன், பாராளுமன்ற கேண்டீனுக்கு நான் போயிருக்கேன். டீயும் வடையும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதை மட்டும் சாப்பிட்டுட்டு ஏதாவது பேசிருக்காரா? இங்க இருக்காரு. போன முறை தேர்ந்தெடுத்து அனுப்பினமே நவாஸ் கனி, நம்ம மாநாடு போடும்போது நான் அவரை போன்ல தொடர்பு பண்றேன், வெளியூர்ல இருக்கேன், அவ்வளவுதான் மரியாதை.
ஒரு மாநில தலைவருக்கு, பெரும்பான்மையான ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதிக்கு நவாஸ் கனி கொடுத்த மரியாதை என்ன தெரியுமா? நான் வெளியூர்ல இருக்கேன், அப்புறம் கூப்பிடுறேன். அவரை மாதிரி ஒரு மோசமான அரசியல்வாதிய, ஒரு மோசமான பாராளுமன்ற உறுப்பினரை 10 தொகுதியை நாம மாநாடு போட்டோம். பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடு 10 தொகுதியில போட்டோம். அவரை மாதிரி ஒரு மோசமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நான் பார்த்ததே இல்லை. இந்த சமூகத்துக்கு மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? நான் கூப்பிடுறேன்னு சொல்லலாம், நான் வெளியூர்ல இருக்கேன் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சடார்னு போன வச்சுட்டாரு. ஆனா மீதி 9 தொகுதியில இருக்க மாற்று கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாம மாநாடு நடத்துகிற போது நமக்கான பொருளுதவியை செய்திருக்கிறார்கள். இவர் மட்டும் செய்ய மறுத்தார். நாம அவருக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் இந்த சமூகத்தை நாமளே இழிவுபடுத்திக்கிறதுக்கு சமம். யாருக்கு போடுறது? நவாஸ் கனிக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் என்னது? இந்த சமூகத்தை நாமளே நம்ம இழிவுபடுத்துகிறதுக்கு சமம். நாம பாரதிய ஜனதா கட்சி ஆதரித்திருக்கிறோம். மீண்டும் அடிச்சு சொல்லுவோம், 350 இருந்து 400 சீட்டு வரப்போகுது மத்தியில. மீண்டும் பாரத பிரதமரா நரேந்திர மோடிஜி தான் வரப்போறாங்க. வெற்றியின் பக்கம் முத்தரையர்கள் நிக்கிறோம். நாம நம்ம வாழ்ற பெரும்பான்மையா வாழுகிற பகுதியில யாருக்காவது நம்ம தொல்லை கொடுத்திருப்போமா? நம்ம அடக்கி ஆள்ற சமூகம் கிடையாது, எல்லாத்தோடையும் இணக்கமா வாழுகிற சமூகம். நமக்கும் பக்கத்துல வாழ்ற மற்ற சமூகத்தெல்லாம் கேட்டா சொல்லுவாங்க, இணக்கமாக வாழுகிற ஒரு சமூகம். நாம ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். நீங்க கொடி காட்டுறது, கோஷம் போடுறது, மாலை போடுறதுல இல்ல வெற்றி. தாய்மார்களோட அன்போடு கேட்டுக்கிறேன், கிராமம் கிராமமா வீடு வீடா போய் நீங்கெல்லாம் வாக்கு சேகரிக்கணும். ஒவ்வொரு வீடு வீதியா போய் வாக்கு சேகரித்து முன்னாள் முதல்வர், நல்ல மனிதர், எளிமையானவர், எல்லோரும் நல்ல பழகக்கூடிய ஐயா OPS அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வைக்கணும். அதிமுகவில திமுகவில பணம் கொடுப்பாங்க, ஏன்னா காலங்காலமா அதுதானே கொடுத்தாங்க. அடிப்படை தேவையை கூட பூர்த்தி செய்யல. தஞ்சாவூர் போன 2 நாளைக்கு முன்னாடி, நேற்று திண்டுக்கல் பகுதி, திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினருக்காக போறேன். எல்லா கிராமத்திலையும் கொடுக்கிறது எங்களுக்கு தொழிற்சாலை வேணும்னு கொடுக்கல. என்ன கொடுக்குறாங்க? சாலை வசதி இல்ல, தெருவிளக்கு எரியல, குடி தண்ணீர் ஒழுங்கா வரல, நல்ல தண்ணி கிடைக்கல, அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத ஒரு கையால் ஆகாத பாராளுமன்ற உறுப்பினரை எல்லா பகுதியிலுமே நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கோம். எல்லா பகுதியிலிருந்துமே ஒரு நம்ம ஓட்டு போடுறோம், வெற்றி பெற்றாங்க. நன்றி சொல்றதுக்கு யாராவது வந்திருக்காங்களா? நன்றி சொல்றதுக்கு வந்திருக்காங்களா? நன்றி கெட்டவர்களுக்கு தான் நம்ம வாக்களிச்சிருக்கோம். இந்த முறை மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்திட, மோடிஜியினுடைய கரத்தை வலுப்படுத்திட நாமெல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம் சின்னம். எல்லாம் சொல்லுங்க சத்தமா, ஆமா, நாம ஆதரவு நம்மளை நம்பி வந்திருக்காங்க. நாம ஏற்கனவே பாரதிய ஜனதாக்கு இங்க ஓட்டு கேட்கும் போது கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகளை வாங்கி கொடுத்தோம். 17 இடத்துல நான் பேசியிருக்கேன். நயினார் நாகேந்திரன் இங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நிற்கும் போது மத்தவங்க ஓட்டு போட்டாங்களே இல்லையோ, நம்ம முத்தரையர்கள் பகுதியில 17 இடத்துல நான் இந்த மாதிரி தெருமுனை கூட்டத்துல பேசி 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்கி கொடுத்திருக்கோம். இப்போ அதற்கு மேல திமுக அதிமுக பணம் கொடுப்பாங்க. மனிதாபிமானம் பாத்துறாதீங்க தாய்மார்களே. 300 ரூபாய் 500 ரூபாய் ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்க. பணத்தை வாங்கிக்கங்க. அவங்க சம்பாதிச்ச பணம்னா பாத்தீங்கன்னா திமுகவினுடைய அயலக அணியினுடைய பொறுப்பாளர் 2000 கோடி போதை பொருளை கடத்தி மாட்டிருக்காரு. எவ்வளவு கோடி? 2000 கோடி. நமக்கு மாசத்துக்கு 1000 ரூபாய் தான் கொடுக்குறான். எவ்வளவு பேருக்கு வருது? அதுல கேக்குறாரு முதல்வர், 1000 ரூபாய் பணம் வந்துச்சா செலவெல்லாம் போக மீதி பணத்தை போய் அக்கௌண்ட்ல போட்டீங்களா? ஏன்டா உன் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்து கேட்பியா? இதெல்லாம் உன் வீட்டுக்கார மாட்டா மினிஸ்டர் இங்க இருக்க அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் திமுகவோ அதிமுகவோ உன் பொண்டாட்டிக்கு ஒரு 1000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு ஏமா செலவெல்லாம் போய் மீதி பணத்தை போய் பேங்க்ல போடுன்னு சொன்னா அடுத்த நாளே விவாகரத்து பண்ணிட்டு எல்லாம் போயிருவாங்க. 1000 ரூபாயில எப்படா குடும்பம் நடத்துறதுன்னு கேட்பாங்க. எல்லா கூட்டத்திலையும் போய் 1000 ரூபாய் பணம் வந்துருச்சா, இன்னும் பாதி பேத்துக்கு வரலையா, இப்ப ஓட்டு போடுங்க திரும்ப வந்துரும். தகுதி நம்ம வீட்டு பொம்பளைங்களுக்கு என்ன பண்றாங்க? தகுதி நிர்ணயம் பண்றாங்க திமுக அரசாங்கம். ஆகையால நம்பாதீங்க. இந்த சமூகம் இன்னைக்கு நான் ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். இதன் பிறகு இந்த மக்களுக்கு ஏதாவது பாதிப்புனா யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன். யாரை வேண்டுமானாலும் எதிர்த்து நிற்பதற்கு உங்களுக்காக களத்துல நிக்கிறவன் தான் இந்த செல்வகுமார். மத்தவங்க எல்லாம் அரசியலுக்காக வருவாங்க. எங்களுடைய வாழ்வு அப்படிதான் இளைஞர்களை பழக்கியிருக்க. ஒவ்வொரு இளைஞனையும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமா இருந்தாலும் சரி, தமிழ் தேசம் கட்சியா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இளைஞனையும் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை கடந்து அவ்வளவுதான். ஆக மொத்தம் மக்களுக்காக தேர்தல் முடிந்த பிறகும் தேர்தலுக்கு முன்னாலும் யார் களத்தில் நிற்பான்னு சொன்னா தமிழர் தேசமா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமா உங்களுக்காக நீங்க கொடுத்தீங்க வரவேற்பு. எங்கேயுமே இந்த வரவேற்பு நான் பார்த்ததில்ல. தாய்மார்கள்ட்ட அவ்வளவு உற்சாகம். அவங்க வீட்டுல பிறந்த ஒரு பையனை ரொம்ப நாள் கழிச்சு பாக்குற மாதிரி ஒரு சந்தோஷம். ஆமா, ரொம்ப உங்க வரவேற்புக்கு கோடான கோடி நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் தாய்மார்களே. என்றும் இந்த தேர்தல் மட்டுமல்ல, இந்த தேர்தல் முடிந்த பிறகும் என் உயிர் உள்ளவரை உங்களுக்காக உங்கள் அருகிலே உங்களுடைய பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு நான் என்றென்று உங்களுக்காக நிற்பேன். நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழம் சின்னம், பலாப்பழ சின்னம், பலாப்பழ சின்னம். ஆகையால நீங்க மறவாமல் எதுல வாக்களிக்கணும்? பலாப்பழம். நேற்றுக்கு மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்டேன்.
திண்டுக்கல்ல. ஆகையால பலாப்பழத்துல வாக்களிச்சு நாம நம்பி வந்தோம். இந்த முத்தரையர் மக்கள் நம்மளை ஏமாத்தலன்னு முன்னாள் முதல்வர் ஐயா ஓபிஎஸ் ஐயா அவர்கள் அவர் மனசுல இருப்பார். அதே மாதிரி தமிழக பாரதிய ஜனதா கட்சியும் இவர்களோடு கூட்டணி வைத்தோம், இவர்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தோம். நேற்று கோயம்புத்தூர்ல முந்தானத்து மோடிஜி கலந்துக்கிற அந்த மேடையில எனக்கு இடம் கொடுத்தாங்க. அது எனக்கான இடம் இல்ல, ஒவ்வொரு முத்தரையனுக்கான இடம். ஏன் இடம், என் இடம்லாம் இல்ல, ஒவ்வொரு முத்தரையரையும் பெருமைப்படுத்தி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. எனக்கான இடம் இல்ல, என்னுடைய பிறந்த நாள்னு சொன்ன தோல்ல தட்டி பிறந்த நாள் வாழ்த்து சொன்னார் பாரத பிரதமர் அவர்கள். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு சொன்னா உங்களுடைய பிரதிநிதியா நான் களத்துல நிக்கிறதுனாலதான் இதெல்லாம் நடந்திருக்கு. ஆகையால நாம ஆதரிப்பவர்கள் தான் வெற்றி பெற வேண்டும். அதற்காக நீங்கள் இன்னும் ஒரு 6-7 நாள் தான் இருக்கு. இனிமே என்ன பண்ணணும்? பிஜேபி காரங்களோட சேர்ந்துக்கணும், அமமுக காரங்களோட சேர்ந்துக்கணும், ஐயா ஓபிஎஸ் அணியோட அவங்களோட சேர்ந்துக்கணும். எல்லாத்தோட சேர்ந்து, நீங்க மட்டும் இல்லாம எல்லாத்தோட சேர்ந்து எல்லா மக்களும் வாழுகிற பகுதியில போய் நீங்க பலாப்பழத்தை கேட்கணும்னு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு கேட்டு நல்ல வரவேற்பு தந்த தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் ஓபிஎஸ் அணியுடைய ஒன்றிய செயலாளர்களுக்கும் மற்ற கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் உங்கள் சார்பிலும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமநிதி போராளி, தமிழர் தேசம் கட்சியுடைய பண்பான தலைவன் அருள்மிகு அண்ணன் சமநிதி போராளி. வெற்றி சின்னமா, வெற்றி பெற போகின்ற ஒரே சின்னமா உங்கள் சின்னமா பலாப்பழம். பலாப்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு நம்முடைய தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் வீர.